அவெல்லாம் அதான் வச்சுக்க.
ஐயோ பூ சூப்பரா இருக்கு.
அண்ணே எங்க பிடிக்கிறாரு பாரு.
அவன் பூவுக்கு வரல வந்தது உன் சேவுக்கு தான் வந்தான்.
ஐயோ ஐயோ ஐயோ
பொன்னம்மா ஏ கண்ணம்மா
போடா. என்ன பொன்னம்மா கண்ணம்மா பொன்னம்மா கண்ணம்மா இரு. என்ன பாட்டு பாடுற? சப்புன்னு இருப்புரு.
ஏய் முட்டை போட்டா, ஏய் நீ பூவை பிடிச்சதுக்கு அந்த ஆள் சிரிக்கிறத பாரு.
ஒரே
பொண்ணுமா ஏ கண்மா
ஐயோ தயவு செஞ்சு பாடவே இறைச்சதா.
பொன்னம்மாவா கண்ணம்மாவா பொன்னம்மாவா கண்ணம்மாவா
பொண்ணம்மா கண்ணம்மா.
தெய்வம் தந்த தாய்.
என்ன மாமா இது வரைக்கும் ஆடி வர்றது இங்க வந்து தெய்வம் தந்த தாயன்ட்டு போறாரு.
அங்க அங்க முட்டு கொடுக்குறாரு.
இது என்ன சேவை?
மழை மழை ஈரத்துக்கு கீழே சாஞ்சிரும் முட்டு கொடுக்குறாரு.
ஐயோ அம்மா சிரிக்க முடியலடா.
பொத்து வாய
பாக்கு வெத்தல மாத்தணும் ஜெயப்பிரியாவை தக்கத தக்கத தக்க.
அவர் என்ன சொல்றார் தெரியுமா?
நான் அக்கா சொல்றேன்.
அடி பேப்பைய மகளே,
ஜெயப்பிரியா அவர்களே, எனக்கு அந்த வரமாவதும் தருவீர்களா என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன்.
தலை வேண்டாம்.
உங்க காலில கூட
கிளினிக் பாய். என்ன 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 ஒத்தியம்?
நான் மருதமணி வந்து கிளினிக் பாய்.
கிர்லிக் பாய்.
ஆ அப்படியே சுத்தம் பண்ணி.
சி
அந்த அங்கிள் என்ன தெரியுமா சொல்றாரு? வாயை பொத்திக்கிட்டு தான் செய்ய சொல்றாரு. அவர் சொல்றாரு,
ஏ மருதமணி கிளினிக்கு சூப்பரா இருக்கும்.
சி
இப்ப ரெண்டு பேரும் கையடிப்பா, அப்புறம் சுத்தம் பண்ணுவோம்.
அவர் சொல்றாரு, இவரு உங்களை சொல்றார்,
ஐயோ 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 அம்மா ஐயோ நீ கலட்டு.
நீ காமி நீ குத்து.
அட என்னங்கடா என்னை வச்சு என்ன காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி குத்துராண்டி.
இப்பதான் தெரியுதா உனக்கு?
ஹலோ மேடம், இங்கிட்டு திரும்புங்க
என்ன
அவங்க அவர் சொல்றாரு, உங்க குக் உங்க குக்கரை திருப்புங்களா சொல்றாரு. அவர் குக்கரை
ஏதோ குக்கருங்கிறாரு.
குக்கர்ல எப்பனே விசில் வரும்?
குக்கரில் திருப்பிங்களா? அவர் விசில் மாட்ட சொல்றாரு, புசு புசுன்னு சொல்றாரு.
குக்கர்ல எப்போ விசில் வருமா?
அந்த அங்கிள் உங்களை இது சொல்றாரு, ஓம் சொல்றாரு, ஓம் சொல்றாரு.
சார். சார் தயார் பண்ணி விடுங்க சார்.
ஏய் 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 செத்த
எம்கேஆர் பயல்கடா.
குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி.
ஐயா
அப்பா ஆய் வருதுப்பா.
ஐயா ஐயோ
வா, ஒன்னே ஒரு வட்டம் அப்படி காட்டு.
என்னது அண்ணே அந்த சீன் எப்பனே வரும்?
தம்பி உனக்காக.
ஆ ஸ்டெப்பு குத்துறாண்டி.
குத்துராண்டி குத்துராண்டி மருத.
மணப்பாறை பஸ் இங்க நிக்குமா?
தம்பி அவர்களே, மணப்பாறை முறுக்கு. ஏய் பிரியா,
கேமரா
ஐயோ என் மண்டையில வைக்காத வலி.
அரிசி மூட்டை பயலுகடா கொடூரமா.
ஏய்
ஏ பச்சைக்கிளி,
ஆ குத்துறாண்டா.
பச்சைக்கிளியில பூவு பயலுகடா.
அரைப்பொடி வச்சு வடிஞ்சிருச்சுடா.
என்னைக்கு தெரிய பிரியா பார்த்தேன்.
உனக்கு மேல வடிஞ்சிருச்சா?
ஐயோ உன்னை பார்த்தது உழவு கொடுத்து தான் வந்துடுறேன். மூணு வருஷமா உழவு கொடுத்துட்டு தான் வந்துடுறேன். என்னைக்கு அடைக்குதான் தெரியல.
என்னைக்கு நான் நிக்கும் ஒழுகுறது?
இந்த ஜென்மத்துல அந்த பிரார்த்தனை உனக்கு கிடையாது.
வேற வா.
ஐயோ ஐயோ ஐயோ,
ஐயோ
நீ நாடகத்துக்கு நான் போய் திரும்பி பொண்டாட்டியை போடுங்க.
ஆமா ஆமா, பழுத்து அதவாதம் செய்யி, அதவாதம் செய்யி தாயே, அதவாதம் செய்யி மகராஜி.
அன்னைக்கு நினைவாடி என் காதல் சேட்டெடுக்க.
புடிச்சு கொளுத்து புடிச்சு கொளுத்தும் போது அங்கிட்டு இங்கிட்டு ஓடும். புடிச்சு தீயிலே விட்டுறணும். ஆ முனிய புடிச்சு தீயில விட்டுறணும்.
அதுல எது ரப்பர் பேண்ட்?
குத்துறாண்டி குத்துறாண்டி.
ஏய்
தம்பி தம்பி ராதா அவர்களே, என்ன ஆகுது? என்ன அப்படி எப்படி?
ஏ பிரியா
ஏய் அவருக்கு தம்பிக்கு அழிக்குதான், உனக்குமா?
மாமாவுக்கு அரிப்படுத்து. ஏய் நான் சொன்னேன் எனக்கு அரிக்குதுன்னு உன் முகரைய பாரு, முகரைய.
அண்ணே எனக்கு அரிக்குதுண்ணே.
நீ காலி பிள்ளை எங்க இருந்து பிடிச்சு கொண்டு?
உனக்கு எனக்கு அழித்தா நீ நானுமா தானே செய்ய முடியும். நம்ம நம்ம ரெண்டு பேரும் எப்படி மாத்தி மாத்தி கையை எடுத்துக்கிறோமோ அதே மாதிரி மாத்தி மாத்தி எடுத்துக்கிறது.
ஏய் நீ வண்டியில வரல சொரிஞ்சுக்கிட்டு இருந்தியே, அது இதுதான் காரணமா?
குத்துராண்டி குத்துராண்டி
அந்த ஆண்டி கிட்ட முட்டை இருக்கான்னு பார்க்க போறீங்களா?
ஆகா அண்ணே யோகா பண்ணுதுண்ணே, இது என்ன யோகானே?
ஐயோ என் வாயை கிளப்புறீங்களே ரெண்டு பேரும் சேர்ந்து.
குத்துராண்டி குத்துராண்டி. ஏய் நீ விளைய ப்ரோ.
அவர் உங்க வாஷிங் மிஷின் சுவிட்சை போடுறாரு. எப்படி சொல்றாரு?
ஆ அப்படி எச்சிய தொட்டு உரிமையில இழுத்தாத்தே ஊ ஊ ஊ ஊன்னு. ஐயோ வாங்க மேடம்.
கட்டி கட்டியா சளி சளியா அந்த ஓட்டப்பல்லுக்கு வருதாலாம்.
அண்ணே வாய மூடுது.
அது என்ன சொல்றது தலைவா மணியண்டா மணியண்டா சேப்பிரியா பார்த்தா நம்மளுக்கு எச்சி புளுச்சு புளுச்சு புளுச்சுன்னு அடுத்த வழியான இருக்கு.
ஒரு நாளைக்கு ரெண்டு லிட்டர் எச்சி குடிப்பியானே அண்ணே?
நம்ம என்ன பண்றது? அதான் அடிக்குது. டமா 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 டமா. வா வா
அத்தை வேமா வாங்க, மாமா மூடாயிட்டாங்க. இங்க வாங்க.
ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசனம்.
மாமாச்சி மாமாங்க அதனால மூடாயிட்டாப்ல இல்ல. ஒரே ஒரு தடவை. இப்போ என்ன பண்ண
சுரண்டி விட்டேன்.
நீ? ஜொரண்டி புடுங்குன இங்க வா.
புடுங்க சொன்னாலும் புடுங்குவேன்.
ஒரே ஒரு தடவை அவரோட ஆசையை நிறைவேற்றணும். ஒரே ஒரு எங்கேயா பிடிச்சி கையை வைக்கிற? கையை பிடிச்சி எங்கேயா வைக்கிற? கிரவ பிடிச்சரே கருமத்தை பாருங்க மாமா, அசசியமா பண்ணுது.
ஏ
உங்க மேல சொல்லுசனை தடவிட்டார் அவரு.
ஹலோ மேடம், துணியில தானே வச்சேன்.
சொல்லி சிறு தரல பழைய துணி. வா வா, சரி கையை பிடி வா. அங்க போய் நில்லு, அங்க போய் நில்லு.
ஆ ஆ ஆ
என்ன செய்ய போறீங்க ஆண்டி?
நாங்க ஒரே ஒரு இடி, அது ஆசைப்படுது மேல டச் பண்ணணும்னு.
ஆ ஆ ஐயோ
ஒரு தடவை தானே. ரெடியா? Ready, one two.
என்ன சாட்டையில அடிச்சுக்கிறாங்க?
மாமா அங்க பாருங்க, நடுவுல சிகப்பா இருக்கு.
தன்னாட்டு வெள்ளையம்மா சதையாடுது.
இங்க ஆடுது. உனக்கு என்ன ஆடுது? என்னையா
மணியண்ணா, ஓசியில குடும்ப கட்டுப்பாடு பண்ணிருக்கிற அந்த பிள்ளை.
அண்ணே
இதுக்கே எப்படின்னா நான் சொத்தத்துல என்ன சொல்றது?
டமுக்கு டமுக்கு டமுக்கு.
என்ன டமுக்கு டமுக்கு
ஏ ஏ ஏ ஏ சின்ன மச்சான், செவத்த மச்சான், செவத்த மச்சான், செவத்த மச்சான்.
என்ன மச்சான்? நோத்தா குந்தாணி மாலை நோத்தாலே என்கிட்ட எப்படி வந்துச்சு தெரியுமா? நான் நோத்தாலவே பார்த்தேன்.
தாத்தங்க சரி
ஏய் நோத்தா உன்னை கண்டு ஆளு.
இப்ப எதுக்கு என்னை அடிக்க வந்த?
அப்புறம் என்ன, நான் நிற்கும் போது அவனை மட்டும் சின்ன மச்சான், செவத்த மச்சான், புடுங்கின மச்சான்ற கருத்த மச்சான் வேற.
சரி விடு, உன்னையும் பாரு. ஏ ஏ ஏ ஏ பெரிய மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், யாரு யாரு உங்களை, யாரு யாரு உங்களை?
பெரிய
பிள்ளைக்கானா
இது பெட்டி அங்க வரனே பின்னாடினே.
பச்சைக்கிளி பறந்துருச்சா?
நீ ஏன் மூணு வந்த மாதிரியே நிக்கிற?
இங்க வாங்க வாங்க.
வந்து அடிப்பக்கம்
நூறு கிராம் போடு போடு.
குயில புடிச்சு கூண்டில் அடைச்சு கூவ சொல்லுகிற
எப்படி பார்த்துக்கம்பா,
என்ன சொன்ன?
எப்படி படிக்கும்பா? வேறேப்பா
பூம்பாறையில் பொட்டு வச்ச பூங்குருவி,
தனந்தனே போய் அவனே
பூம்பாறையில் பட்டு
அது பூம்பாறையில் எதுக்கு?
அருகில் வா.
ஐயோ போ போ
கருப்பு இறங்கணும், ஏன்னா அந்த நேரம்தான் உச்சி நேரம்.
அம்மா
இங்கே வா, கொஞ்சம் ஏதாவது கிரீம் வைக்க முடியுமா?
டுபுக்கு டுபுக்கு
ஏய்
ஏலே பிரைத்தனி போய் மேனே, இது my love.
நான் தான் எங்க அப்பா கையை விட்டு பருப்படுத்தா
கருத்த மச்சான்.
ரேஷங்கல்ல வேலை பார்த்தீங்களா ப்ரோ? பருப்பு எடுக்கிற சொல்றீங்களே.
சக்கத்து சக்க
அவன் அப்படித்தான், அவன் கிடக்கான்.
குத்தால குயிலே குத்தால குயிலே உக்காந்து தக்க தக்க தக்க.
அவர் என்ன தெரியுமா சொல்றாரு? நீங்க உட்காந்துக்கிறீங்களா அவரு அந்த மாதிரி சொல்றாரு அவரு.
அந்த அங்கிள் சொல்றாரு, அவங்க சொல்றாங்க, அவங்க தான் சொல்றாங்க. அவங்க
ஒண்ணு பைத்தியம்னாவே சமாளிக்க முடியாது, ரெண்டும் பைத்தியமா வந்து சேர்ந்துருக்கோம்.
நீங்கள் உட்காரும்போது அவர் சொல்றாரு, அவர் செய்து சொல்றாரு, மேலே ஏறிக்கிட்டு அவர் என்ன சொல்றாரு,
உட்காரும் போது என்ன சொல்றாரா? என்னதாயா சொல்லி தொலைஞ்ச சொல்லி தொலை.
அந்த பிரேதம் தான் சொல்றாரு அவர்.
பிரேதம்னா போனோமா?
குத்தால குயிலே குத்தால குயிலே உட்காந்து குத்தலாம்.
சீ, வாயை ஒழுக்கமா வச்சுட்டு பேச
அவர் உட்காந்து ட்ரில் போட சொல்றாரு. அவர் சார்
வாயில ஒழுக்கணுமா?
வாய போய் நான் எங்கிட்ட ஒழுக்கமா வைக்கிறது?
உள்ள நீ வாடா, உன்னை எப்படி அடிக்கிறேன் மட்டும் பாரா.
நான் ஒதுங்கி கொண்டேன்.
வா வா தங்கா,
தலையா நீங்கள்
பச்சைக்கிளியே என் கூண்டுக்குள்ள வா.
கூண்டுக்குள்ள போ, நான் திறந்து விட்டுறேன்.
குயிலே குயிலே
பூங்குயிலே குயிலே குயிலே ஊமையிலே
உனக்கு சேர்த்து சம்பளம் கிடையாது. ஊழ காத்த முண்டை மயிரை புடுங்குற.
பாட்டு தானே பாடினேன், அதை புடுங்கல, பாட்டு தான் பாடுறேன்.
நான் தான் உன் லவர், அவன் சும்மா சிலிண்டர் போட வந்தவன்.
மூத்தல் கருப்பு
ஆ குண்டில சிகப்பு.
கிளி சீட்டை எடுத்துருச்சுண்ணே.
பாடுறீங்க படிப்பறீங்க.
மொத்தத்தில் எரிச்சிருவேன். தேடி பார்த்தேன், ஒரு ரிமோட் எனக்கு கிடைக்கல.
ரிமோட்டை நான் கலான்ட்டு வந்துட்டேன்.
உன் வீட்டுக்குள்ள நான் எந்நேரமும் கரண்டா இருப்பேன்.
நான் சுச்சியா இருப்பேன்.
அப்ப நான் என்னவா இருக்கணும்?
நீ பழுப்பா படக்குன்னு எரியணும்.
நீ
இந்த ஓசு இருக்குல்ல,
அதை சொறி விடவா?
ஏ ஏன் லவர்ரா பள்ளி முண்டை.
ஹலோ,
ஏய் இது ஓ இது இவன் மூஞ்சிய பாருங்கய்யா, நல்லாம்பு மாதிரியே இருக்கியா.
ஐயா
அப்படி சொல்லாத, அது கூட அழகா இருக்கும்.
நல்ல பாம்பு என்றால் படம் எடுக்கும்.
சிறுநாய் குட்டியை பார்த்திருக்கியா? அந்த குட்டி நாய் மாதிரி இருக்கும்.
நாய்க்குட்டி நாய்க்குட்டி என்று கூறுகிறீர்கள், ஒரு நாள் கூட நக்க விட மாட்டேன்றீர்கள்.
என்ன சொல்றேன்?
ஆ ஒரு நாள் அவர் டீத்து சொல்றாரு, அவர் நாக்கு அப்படி சொல்றாரு, அவர் சொல்றாரு, உங்களை சொல்றாரு, அவர் தான் சொல்றாரு.
என்னமோ சொல்றேன்.
உன் மண்டையா இருப்பேன்,
அதுக்குள்ள பேனா இருப்பேன். நல்ல வேலை.
ஏய், இந்த ஆளு என்னென்னமோ சொல்ற. இரு, உன்னைய சூம்பி
தும்ப விடு, தும்ப விடு, விடு விடு.
உன் இடது கையை நான் தூக்கிக்கிட்டே இருப்பேன்.
ஏ பீனாத்தான் அடிக்குமுடா. இடது கால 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 கரகம் இடது இடது இடது
தூக்குறது வலது கை இடது
ஓ அந்த கை
இடதுங்க போய் அதை கை சும்மாவே அந்த பிள்ளைகிட்ட பத்தி மூணு கல்லு பறை கொடுத்தேன். கருமம் கல்லுல தொடச்ச கய கல்லு
ஏ வீச்சமர்த்த மயிர் மனை,
சத்தியமா தொடக்கலமா?
உனக்கண்ணா தெரியும். அவசரத்துக்கு தண்ணி ஓட்டு போல அப்புறம் கள்ளத்தை நான் நான் தானே பிறை கொடுத்தேன்.
ஏய், உன்னைய மாதிரி நினைச்சா குச்சியை வச்சு தொடக்க கரும முடிச்சவனே. அது நான் இல்ல, எங்க அக்கா.
உங்க அக்காவை நான் கூட நோத்தாலான்னு பார்த்தேன்.
அட கண்ணு தெரியாத கபோதி.
உன் பின்னாடி நான் பருவா இருப்பேன்.
வசனம் தெரியல, வர யோசிக்கிறேன்.
ஏழை பின்னாடி போய் என்ன பருவா இருக்க? ஏய், ஏதாவது மின்னுக்கு இருந்தாலும் ஏதாவது அப்படியே கைட்ட உரசிக்கிறது பார்க்கலாம். பின்னாடி வச்சு கருமம். நீயே பின்னாடியே போகாத.
நான் வாயை கொண்டு எங்கே வர?
ஆ, வாயை கொண்டு தொண்டிக்கு வா. தொண்டிலேருந்து வருவோம்னு பார்த்தேன்.
அண்ணே தொண்டி கருவாடு பேமஸ்ண்ணே.
ஜெயா,
தொண்டி கருவாடு தொண்டைக்கு நல்லதுடா மருதமணி.
உனக்காக நான் கடவுள்கிட்ட வேண்டிட்டு தீச்சட்டி எடுப்பேன்.
ம், தீச்சட்டியா இருந்தா நான் அதில் குச்சியா இருப்பேன்.
அப்ப நான் என்ன இருக்கணும்?
நீதான் சட்டி. ஆத்தாடி மாரியம்மா டங்கட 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 டங்கட.
நீ ஓட்டுற ஸ்கூட்டிக்கு நான் டயராக இருப்பேன்.
ஆ, அந்த டயர்ல உட்கார சீட்டா இருப்பேன். ஐயோ நல்லா உட்காந்து போவையே அந்த சீட்டு. தம்பி நீ டயர் கீழே, ஐயோ நீ சீட்டு நீயே ஓட்டுற ஆளு, நான் சீட்டு. ஐயோ உட்காந்து. ஐயோ
மாமா அது உள்ள என்னமோ வச்சிருக்கு, சிவப்பு கலர்ல தெரியுது. சிகப்பு கலர்ல தெரியுது.
ஏ அதை பார்க்காத. ஏய்
ஐயோ
அந்த ட்ரெஸ்ஸுக்கு மேல தெரியுது சிகப்பு கலர்ல.
ஏய், அவன் பாவம் ஒன்றுக்கு இருக்குது, ஏழு வருஷமாக தேடிக்கிட்டு தெரியும் எங்கே இருக்குன்னு.
சுருட்டு மடை கட்டி வச்சிருக்கேன், நீ அதை போய் பார்க்க.
ஏதோ நீர் வரும். ஜெயா, நான் குப்புறப்படுத்துக்கிறோம் மல்லாக்கப்படுத்து.
ம்
நீ குப்புறப்படுத்துக்க தம்பி.
நீங்கள்
நானு நானு
நான் நீ நம்ம ரெண்டு கிச்சு முச்சக்கத்தா
கிச்சு முச்சு கத்தாவா?
அப்படின்னா
தம்பி
மேலே ஏறிக்கிட்டு அவர் பைப்பிங் ஜம்பிங் சொல்றாரு. ஜெயா,
ம்
செய்ய வரியா?
ஜெயப்பிரியா,
ம் என்ன மாமா?
இப்பதான்டா செய்தியை ரெண்டு பேரும்.
ஐயோ சிமெண்ட்
கடவுள் அமைத்து வைத்த மேடை,
ஏழை கடவுள் அமைச்சு வச்சதுடா. இது கான்ட்ராக்ட் கான்ட்ராக்டுக்காரங்க வச்சதுடா.
ஏ இமிடியேட்டா I do love you.
I love you,
அப்படின்னு என்ன நான்
காதல் பண்றேன்.
Heart வச்சு காட்டுங்க.
மூக்குல பண்றேன்.
யாரா முடிச்சவனே ஹார்ட் வச்சு காமிங்க மாமா. இது பேர் தான்
ஆ
ஆ, பிளேட உள்ள விட்டான். அந்த அங்கிள் இப்படி இருந்துச்சுல, அதுல உள்ள விட்டு எடுக்கிறாரு இவர் சொல்றார்.
இப்படி வைங்க, அதான் சரியா இருக்கும்.
ஆ
நீ குரலை எஞ்சுக்கு வந்துட்டார் அவர்.
ஐயோ
ஏங்க ஏன் வாயில குத்த வர?
உன் மேலதானே நோக்கமா தெரியுது மருதமணி. யா ஐயா
இன்னைக்கு ஏதோ ஆகி போச்சுனே.
ஆ பண்ணனா சொல்லுங்க. ஐயோ வலிக்குது, போட்டு பிதுக்குறோம்.
கட்டான கட்டழகி.
கனிவான பேச்சழகி.
அட லூசு பயலே, போட்டு நசுக்கி எடுக்கிற.
இன்னைக்கு என்னவோ ஆகி போச்சு.
வலிக்குது மாமா எனக்கு. ஐயோ பிரேதம்.
ஒரே ஒரு விஷயம், உடம்ப அலசிக்கிட்டு அரைவேன்.
ஏன் நாறுதா?
அரைகிறது நீங்க அரைங்க, அவங்கள அலச சொல்லுங்க.
இறகமான
ப்ளீஸ் மருதமணி, டச் பண்ணாதடா.
என்ன வள்ளி அனுப்பிடுவா?
வள்ளியா?
அரே
வள்ளி அனுப்பி
பாட் பாட் பா. மறைந்திருந்து பார்க்கும்
மர்மம் என்ன
தலைவட்டா
அது உட்காந்துருக்கிறத பாரு.
காவியமா,
ஓவியமா?
என்னடா தொண்டது கருமோ.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
கனிவான பேச்சலை
அதான்
வேற எதுவும் வாயில விட்டானா என்ன?
அது வாயில விட்டேன்.
இல்லை மூக்குக்கு நோண்டி விரல கதை விட்டானா?
இல்லை வாயில விட்டது அப்பையில விட்டேன்.
ஊசு பையில ஏதாவது சொல்லிவிட போறேன்.
வாயில எதை விட்டான்.
என்னாச்சு? கவக்கம்ப விட்டாரா அவரு? ஆனால் இதையும் சாக்குன்னு உங்கள் மொட்டை மாடிக்கெல்லாம் வராரு அவரு.
ஐயோ லூசு பையலே, புரோட்டா தின்னது ஓம.
ஐயோ பொரோட்டா தின்ன மட்டும் இல்லை, பொரோட்டா நேரம் வந்திருக்குமே, இது வேற ஓமட்டு.
நான் எதுக்கு போய் வைத்தியரை பார்த்துட்டு வரேன்.
ஆனால் அந்த ஓனானுக்கு அந்த புளிய மரம் ஜோடி.
தம்பி அதுக்காக போட்டி போட்டியாவெல்லாம் இருக்க முடியாது. ஆனை பெருசு தான் தம்பி, அதில் ஏறுற ஆள் மட்டுக்கான நல்லா தெரியா? அதுக்காக ஆணை தண்டி ஆளே ஏற முடியுமா?
அங்கிள் என்ன அந்த பச்சை ட்ரெஸ்காரங்க உமட்டுறாங்க?
ஏதோ வைத்தியரை பார்த்தேன், அவங்க வந்து
மாதவிடாய் ஆயிட்டாங்களா? ஏ இது என்னது?
நீங்கள் சித்தப்பாவாக போகிறீங்க தம்பி, நீங்கள் வந்து சித்தப்பாவாக போகிறீங்க.
அவங்க அப்போ இதாயிட்டாங்களா? யார் காரணம்?
காரணம் யாராக இருந்தாலும் அதுக்கு அப்பா நீதான்.
இல்லடா என்னடா பண்ணுன? மூக்கு பைய எது வாயில வச்சுட்டியா?
காப்போடு ஓட்ட,
அப்ப முழு போடு யாருல போட்டது?
அது யாரு போட்டாலும் போட்டு போகிறாங்க, நம்ம போடு காப்போடுதே. ஆமாம், அதுக்கு மேலே இல்லை முடியாது, சேல் காணாது.
நீங்க தானா?
ஆ
அந்த குழந்தை பிறக்காத கறி போ.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க தம்பி, உங்களை உங்களை அப்பான்னு கூப்பிடுவோம், அதுதான் உங்களை கூப்பிடக்கூடியது.
ஆ சீதப்பா விதிப்பா.
சித்த சித்தப்பா வரோம், சித்தப்பா வரோம், அங்கே இருக்காங்க வருங்க, இவங்க தான் சித்தப்பா.
உன் புள்ள பள்ளிக்கூடத்துக்கு போகாது, ஒத்த கண்ணை மூடிட்டு போய் செவத்தில் முட்டிட்டு வந்துடும்.
ஏன்
போடா. ஐயா ஆபரேஷத்துக்கு அடிச்சிட்டாங்கடா.
அதுக்குள்ளயுமா டெலிவரி ஆக போகுது.
வாசிரா முண்டை. கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி,
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
சாட சொல்ல பாக்குற ஏன் ரங்கம்மா.
இந்த கொடுமைய
இது இவன் கிடையாது, நீ கூறக்காரன் மாதிரி இருக்கானே.
எப்ப பாரு இதே
ஏன் வயிற்றுல சுற்றுச்சாக்கா?
சுட்டா இது கொப்பளமா?
நீ அதுக்குள்ள எதுக்கு வந்த? நான் அவசரம்.
எப்ப
ஐயோ ஐயோ,
அப்படி அடிக்காதீங்க, சேச்சிக்கு பக்கெட்டை வச்சு உண்டை சொல்லுங்க.
வயிற்றுல மிதிச்சுக்கிட்டே இருக்கிறான் சொன்னான்.
நீ எதுக்கு அதுக்குள்ள இப்ப அதுக்குள்ள இங்க எதுக்கு வந்த?
ஓ மிதிவண்டிக்காரனுக்கு பிறந்தது.
நான் ஒரு அரைப்போடு போட முடியாது, அதுக்குள்ள வந்துட்டேன்.
அந்த ஆளை பாரு பிரசவத்துக்கு வேனில் அப்படிதாரு.
அடியாய் இதெல்லாம் உலகத்துக்கு அடுக்குமாடா?
மாமா வாந்தி எடுத்தேனா டாக்டர் விரல் விட்டு பார்த்தாரு.
ஆ
டாக்டர் வரல எதில் விட்டாரு?
சீக்கி. மாசம் எத்தனை மாசம்னு? பதினஞ்சு மாசமா.
ஆ
அப்போ அது யானைக்கு பிறந்தது. போங்க.
யானைக்கா?
ஏய் போடி, ஒரே அரை அறைய போகிறேன்.
அண்ணே, ஏய் உனக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வருவா?
இருங்க, நான் போய் டெலிவரி பண்ணிட்டு வரேன். எனக்கு புளிப்பா ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுங்க.
புளிப்பாவா?
புலி ஐயா
புளிப்பு புளிப்பா திங்கணும்.
புளியம்பழம் சாப்பிட்றியா?
போடா
ஐயா, அந்த குழந்தைக்கு காசுலாம் செலவழிக்க வேணாம். உங்கள் சட்டியை கழட்டி மோந்து வாங்க சொல்லுங்க, பிள்ளை வந்துடும். போடா.
சட்டியை ஆனா சூப்பர் ஐடியா அண்ணே. சட்டியை கழட்டி கொடுத்துட்டு வர்றாரு.
தம்பி சாமியை வேண்டிக்கங்க தம்பி.
சட்டி கழட்டி கொடுத்து வரியா?
ஏனே குரங்குட்டி பிறந்துச்சா?
இல்லை பிரசவத்துக்காக மருத்துவமனைக்கு அனுப்பியிருக்கேன்.
மருத்துவமனையா கிடமாட்டு மனையாடா என்னடா?
மருத்துவமனைக்கு நல்லபடியாக குழந்தை வந்து சாமியை கும்பிட்டு.
சரி ஆ
சட்டியை கழட்டி கொடுத்துட்டியா அண்ணே?
போடா, அறைய போகிறேன். ஓ மோரைக்கு அவ ஒரு சோடி அவ ஒன்று கொடுத்தா அவன் அடிச்சாரு போ.
நீங்கள் ஒரு முக்கா போட போடுறீங்களா?
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
கட்டான கட்டழகி நீ கனிவா. என்னங்கடா அது ஒரே நாள்.
ஏ செல்ல பிள்ளை.
என்னென்ன வளகாப்புக்கு சோறு கட்ட வர்றியா?
எப்ப வளகாப்பு முடிஞ்சதுக்கு அப்புறமா புள்ள பிறந்துருச்சு.
கா போடல அந்த பிள்ளை, அரை போடல அந்த அரிசி.
என்ன ஒரு பாட்டுக்குள்ளே எல்லாம் பண்ணும்போது எனக்கு புள்ள பிறக்காதா? போங்க, இன்னும் நான் பதினாறு புள்ள வைப்பேன்.
இது பிள்ளை மாதிரி தெரியலையே, குட்டையை பிஸ்கட்டை மடிச்சு வச்ச மாதிரி.
இல்லை மாமா, எனக்கு ஒரே ஒரு மணி பிரஸ் மட்டும், ஒரே ஒரு மணி பிரஸ் மட்டும் வாங்கி.
ஏ அதையும் ஜாக்குன்னு இங்கே கை கொண்டு வரேன் பாரு.
அழுகாத
அதான்
அவன் பெரிய காலி பைய. அதாரு
அழுகாத அடிச்சு விடுவே.
ரெண்டு ஒரு பிரசவத்தில் ரெண்டு பிள்ளை பிறந்துச்சு.
டேய் ராதாகிருஷ்ணா,
அடவா, புள்ளைக்கு போய்
உங்கள் பேர் என்ன வச்சிருக்கீங்க பிள்ளைக்கு பேர்?
புள்ளைக்கு போய்
ராதாகிருஷ்ணன்
அப்போ ராதாகிருஷ்ணனா தம்பி அப்பா வாயில் ஒன்று கட்டுறா.
ஏலே உன்னைய கா அப்படியே கட்டு கட்டு அடிப்பண்டா. ஏலே ஏலே வெங்காயம் வெங்காயம் வெங்காயம்.
புள்ளைய போய் வெங்காயம்னு சொல்லி கூப்பிடாது.
அவனே
உனக்கு பேர் மருதமணி இல்லை, அதனால புள்ளைக்கு ஏதாவது ஓம் பேர் மணின்னு வர்ற மாதிரியே வை.
குஞ்சு மணின்னு வச்சுட்டா
கொஞ்சம் இருக்கு, மணியை காணமே.
மணி இந்த இருக்கு ஆட்டி விடுறியா?
ஏங்க மாமா?
பிள்ளைக்கு பால் கொடுத்தீங்களா?
அழுகு விடாம பால் குடிக்கிறியா? இல்லை நான் குடிக்க வாடா
ரெண்டாவது சொன்னீங்களே அது செய்யுங்க அங்கிள், ஒரு முந்நூறுரூவா தரேன்.
பெரிய பிள்ளை பெரிய மாட்டை பால் குடிச்சிட்டு இருக்கு, இது சின்ன பிள்ளை.
ஆ வேமா கொண்டு வாங்க, பிள்ளை கரைஞ்சிரும்,
ம் ரெண்டு பிள்ளை பிறந்து இந்த இந்த அந்த பிள்ளை
வா
பிரிச்சில் கொண்டு வைங்க.
அந்த பிள்ளை எனக்கு ஒரே ஒரு மணி பிரஸ் வாங்கித்தாங்களே.
வாடா தங்க வாடா தங்க வாடா தங்க வாடா.
ஆனால் அருமையான ஜோடி. இந்த தண்டி ஆள் அதை அஷ்டானப்பா வீதி அந்திஜாய்.
ஆமாண்ணே.
என்னண்ணே
சந்தோஷம். ரெட்டை பிள்ளை.
ரெட்ட பிள்ளையா?
நீங்க உங்களுக்கு வேணும்னா ஒரு பிள்ளை கூட வளர்த்துக்கங்க ப்ரோ.
இதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு மகன் இருக்கேன், அவளுக்கு பிறந்தது.
அப்படிங்களா?
இந்தா மிருதங்க வாசிக்கிறேன் பாரு.
அப்ப மாடை உங்க வீட்லயே அடிக்கங்க, நம்மளுக்கு வேண்டாம்.
அந்திஜாயின் நேரத்தில் அண்ணேமே உன்னை எண்ணி
அந்திசாயி நேரத்துல அண்ணமே ஒன்ன எண்ணி
ஆத்தங்கர போய் வந்தேன் ரங்கம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா.
ரங்கம்மா.
ஏலே என்னைய சாத்தி வச்சுக்கிட்டு அடிக்கிறீங்களே என்னடா? இறனது அன்பாலயம் இறங்குனது மணப்பாறையம்,
ஏறினது அன்பாலயம் இறங்குனது மணப்பாறையா.
இறனது இறப்பலானா இறங்குனது சோழ வந்தேன் சோழ வந்தேன் பக்கத்தில செல்லையா தை தர போட யாஸ் வேற வாக்க.
ஐயோ
ஐயோ மறுபடியும் வாந்தி எடுக்கிறாங்கனே.
இதுவே நான் வேணாம்னு நீ கேட்டியா?
ஏய் எதுக்கு அது முகத்துக்கிட்ட கம்பு கூட்டெலாம் கொண்டு போகாத, பொழுதனைக்கு உமட்டதில்லை.
ஐயோ, மறுபடியும் வயிற்ற வலிக்கிற மாதிரி நான் மாசமா இருக்கேன்னு நினைக்கிறேன்.
ஏ அது வயிற்றால இருக்காங்க பொடி.
வயித்தாலையா?
ஐயோ அது காப்போட அரை போடான்னு தெரியலையே.
ஏற்கனவே நாலு நாள் போனது பத்தாதா?
எதுலடா பேசுறேன் அவன்?
இல்லனே அது காப்போட அரை போடான்னு தெரியலனே, அதே யோசிக்கிறேன்.
எவன் போட்டோ
ஏய், எவேன்னு சொல்லாத.
கொன்றுவேன். எவன் போடா
தம்பி நெஞ்சில மிதிச்சுன்னா எலும்பு ரெண்டா போவாங்க போ.
கண்ணு?
என்னடா என்னடா
அப்படித்தான் ஆயிரம் பேர். ஆ அப்படி செல்லமா பேசுடா தங்கம்.
ஏய்
போடா, நீ வர வர சரி
ஆயிரம் பேர் ஆயிரம்
ஆனா இவன் முகரைக்கு அத்தை தண்டி பொம்பளை சாச்சிட்டானப்பா.
பிதுக்காம பேசு.
மணி என்ன ரொம்ப வந்துக்கிறேன் பாவம்.
அது உங்க மச்சான்.
மக்கா அப்படிதான் நினைக்காதீங்க மச்சான். என்ன நம்மளா எத்தனை நாளைக்கு கையெடுத்து கிடக்குது. அதுக்காக உன் தங்கச்சி வந்து அந்த வேலையை பாக்குறாங்க. ஐயோ.
ஏன் கர்ம பிடிச்சவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
மேலமாசி வீதி இல்லை மீனாட்சி கோவில் இல்லை.
என்னை சந்தேகப்ப.